அங்கே ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி குட்டி வாங்கிக்கிட்டு நாலாயிரூவாய்க்கு விற்கிறது, இல்லை ரெண்டாயிரம் குட்டி வாங்கி அந்த பக்கம் பத்தாயிரூவாய்க்கு விற்கிறதுங்கிற விற்கிற அப்படி செய்கிற இடத்துல வந்து குட்டிகள் வாங்கி வளர்த்தா வீட்டில் வச்சுட்டு இட வசதி இருக்குது, என்னால் ஃப்யூச்சரில் குட்டி கூட வச்சு விற்க முடியும் அப்படின்னா அது ஒரு கேட்டகரி தனியாக போயிடும். சாப்பிட்ற சாப்பிட்ற மட்டும் கெட்டி கெட்டி போட்டு மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கப்படும். அப்படிங்கிறப்ப அப்போ கெட்டி போட்டால் சாப்பாடு தருவாங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு கழுத்து நீட்டும், கா கெட்டி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. குட்டிகள் வளர்கிற பருவம் வந்து ஆண் குட்டியாக இருந்துச்சுன்னா ரெண்டு வருஷத்துக்கும், பெண் குட்டியாக இருந்தால் ஒன்றரை வருஷத்துக்கும் வளரும். நாய்களை பொறுத்தளவு அவங்களுக்கு வந்து காதுக்குள்ளே தண்ணி போயிடக்கூடாது. காதுக்குள்ளே தண்ணி போச்சுன்னா அது வந்து என்ன சொல்ல ஒரு வெறித்தனமாக வந்து அது வந்து குதிச்சு அந்த மாதிரி ஒரு அதுகளுக்கு வந்து ரொம்ப விஷயமா இருக்கும். அதாவது இந்த நாய் வளர்ப்பு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய வந்து சிரமங்கள் அதிகம்தான். இதை வந்து ஆக்சுவலாக கேட்டிங்கன்னா இதில் வந்து நிறைய காசு சம்பாதிச்சோங்கிறது நான் சொல்கிற அளவுக்கு வந்து பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா வாங்கி விற்கிறவங்களோ இந்த மாதிரி உள்ளவங்கள தான் இதில் வந்து நிறைய வந்து லாபம் அடைகிறாங்களே தவிர மற்றபடிக்கு நம்ம மாதிரி ப்ரீடிங் பண்ணி நம்மளோட ஓன் ப்ரீடிங் மட்டும் கொடுத்து வெளியே எந்த டீலிங்கையும் பண்ணாமல் பண்ணுறதுக்கு வந்து நம்ம லாபகரமாக இதை வந்து கொஞ்சம் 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 அந்த அளவுக்கு நம்ம நினச்ச அளவுக்கு இதில் வருமானமாக இதில் வந்து எதிர்பார்க்க முடியாது. பேர் தான் கிடைக்கும், வேறு ஒன்றும் கிடைக்காது இதை பொறுத்தளவில். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அதாவது வீட்டில் இப்போ நம்ம ரெண்டு நாய் மூணு நாய் வச்சு ப்ரீட் பண்ணுறது வேறு, இந்த மாதிரி அதிகப்படியான நாய்களை வச்சு பண்ணுறது வேறு. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னொன்று வீட்டில் வளர்க்குறவங்க நம்ம பண்ணையா பண்ணையான்னு சொல்லுவாங்க. பண்ணைனா என்ன, பண்ணையில் வந்து இதில் இருந்து நம்ம நாங்கள் நாங்கள் நாய் எதுவுமே வெளியே விடுறதில்ல. அப்போ இதுக்கு மூணு வேளை சாப்பாடு நாங்கள் ரெண்டு வேளை சாப்பாடு நாங்கள் தான் போட்டால் தான் போட்டாகணும். எல்லா பண்ணையும் ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான். நம்ம நம்ம என்ன எங்களோட பார்வையில் நாய் வளர்க்குறதுங்கிறது வளர்த்தா நல்லா வளர்க்கணும், இல்லைன்னா வளர்க்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இப்போ இது வந்து நம்ம இது வந்து இப்போ நம்ம குட்டியை போட வச்சு இதை நம்மளே வச்சுக்க போகிறதில்ல, இது வந்து நம்ம இன்னொரு வீட்டுக்கு கொடுக்க போகிறோம். அப்போ வந்து கொடுக்குறவங்களுக்கு வந்து நல்ல ஃபீலிங் வர்ற மாதிரி குட்டியெல்லாம் வளர்க்கணும், நாய் நாய்களை வளர்க்கணும். அதை விட்டுட்டு நம்ம ஏதோ நாய் வளர்க்குறேன் நானும் நாய் வளர்க்குறேன், ஏன்னா குட்டிகளை பார்க்குறப்ப முப்பத்தஞ்சு நாள் குட்டியோ நாற்பத்தஞ்சு நாள் குட்டியை பார்க்குறப்ப ஒரு வித்தியாசம் தெரிய போகிறதில்ல. அது அசுராவோட குட்டியா இல்லை அந்த ஜமீனோட குட்டியை யாருக்கும் தெரிய போகிறதில்ல. பட் ஆனால் பெரியவன் அவனே பெரியவனாய் வர்றப்ப வந்து கண்டிப்பாக வந்து அந்த டைமில் தான் தெரியும் இது யாரோட பிள்ளைன்னு சொல்லி தெரியும். அப்போ என்னென்னா அப்போ அவங்க வாங்கி வளர்க்குறாங்க, அவங்களும் ஒரு அமௌண்ட் இதில் போட்டு வளர்க்குறாங்க, அதுக்கு நேரத்தை செலவழிக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அப்போ அது பெரியவனாக வளர்ந்து நிற்கிறப்ப அது அவங்க மனசுக்கு பிடிச்சதாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. அங்கே ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி குட்டி வாங்கிக்கிட்டு நாலாயிரூவாய்க்கு விற்கிறது, இல்லை ரெண்டாயிரம் குட்டி வாங்கி அந்த பக்கம் பத்தாயிரூவாய்க்கு விற்கிறதுங்கிற விற்கிற அப்படி செய்கிற இடத்துல வந்து குட்டிகள் வாங்கி வளர்த்தா நமக்குள்ள ரிசல்ட் அப்படி தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நம்ம பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் போட்டு வாங்கின குட்டிகளே ஒழுங்காக வளர மாட்டேங்குது. கேட்டால் கடைசியில் அவங்க அதை நீங்கள் ஒழுங்காக வளர்க்கலாம்னு சொல்லி சொல்கிற டைம் அந்த மாதிரி இருக்குது இன்றைக்குள்ள நிலமை. அப்படி இருக்கிறப்ப நம்ம இப்போ நம்ம இப்போ நான் வந்து என்னோடய குட்டியை கொடுக்குறப்ப நான் என்னோடய கார்டு வேக்சினேஷன் கார்டு சேர்த்து கொடுக்குறேன், என்னோடய பண்ணையோட பேரில் கொடுக்குறேன், இது தாய் தப்ப இதுன்னு சொல்லி கொடுக்குறேன். அப்படிங்கிறப்ப நான் த பக்காவாக மாட்டுவேன். நான் போய் சரியாக குட்டி சரியாக குட்டிகளை கொடுக்காத டைமில் வந்து அப்படிங்கிறப்ப கொடுத்தா நல்லா கொடுக்கணும். புதுசாக நாய் வளர்க்க போகிறீங்கன்னா நீங்கள் முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து என்ன பர்பஸுக்காக தேவைக்காக வாங்குறீங்க. வீட்டில் வச்சுட்டு இட வசதி இருக்குது, என்னால் ஃப்யூச்சரில் குட்டி போட வச்சு விற்க முடியும் அப்படின்னா அது ஒரு கேட்டகரி தனியாக போயிடும். இல்லை எனக்கு வந்து பாதுகாப்புக்காக மட்டும்தான் வீட்டில் வளர்க்குறேன் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, பாதுகாப்புலாம் வேண்டியதில்லை, எங்கள் வீட்டுக்குள்ளே நான் எங்கள் வீட்டில் பிள்ளைய வளர்க்க போகிறேன் அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து முதல்ல என்ன தேவைக்காக வளர்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு ஒரு முதல்ல ஒரு முடிவு பண்ணிக்கிறணும் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே. சரி ரைட்டு அப்படிங்கிறப்ப நம்ம அதில் வந்து அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான குவாலிட்டி, இப்போ எனக்கு ஷோ குவாலிட்டியாக எனக்கு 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 ஓட்டத்துக்கு வேணும், எனக்கு தே எனக்கு உயரம்லாம் தேவையில்லை, ஒன்றுமே தேவையில்லை, காது குத்துக்காத இருந்தால் கூட பிரச்சனை இல்லை அப்படின்னா அப்போ அந்த மாதிரி தேவை போயிரு, அந்த மாதிரி பைக் போயிடணும் அப்படிங்கிற மாதிரி. அப்படிங்கிறப்ப நாய் செலக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன தேவைக்காக பண்ணுறீங்க அப்படிங்கிறத முதல்ல ஒன்று முடிவு பண்ணிக்கிறணும். ரெண்டாவது, அதுகளை வந்து நம்ம வந்து சாப்பாட்டு முறைகள் அதை நீங்கள் செலக்ட் பண்ணி ஓகே இதை நான் ஷோ குவாலிட்டி வளர்க்க போகிறேன் அப்படின்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாமே நீங்கள் அதுக்கு கொண்டு வரணும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வளர்க்குறோம் அப்படின்னா இப்போ நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னா எட்டு மாதம் ஒம்பது மாதம் வரைக்கும் யாரையும் கட்டி போடுறதில்லை, எல்லாம் சும்மா ஃப்ரீயாக தான் இருப்பானுங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து நாய்களை வந்து கட்டி போடுறது. அப்படிங்கிறப்ப நீங்கள் வீட்டில் வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ஸ்பேசஸாக இருக்குமான்னு சொல்ல முடியும். அப்படிங்கிற ஒரு தோட்டம் இருந்தால் வீட்டை சுற்றி ஓடி வர அளவுக்கு இடம் இருந்தால் பரவாயில்ல. அப்படி இல்லாமல் இருக்குன்னா பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு மூணு மாதத்துலேருந்து நீங்கள் நாய்களை வந்து சாப்பிட்ற சாப்பிட்ற மட்டும் கெட்டி கெட்டி போட்டு மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்க விடணும். அப்படிங்கிறப்ப அப்போ கெட்டி போட்டால் சாப்பாடு தருவாங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு கழுத்து நீட்டும், கா கெட்டி போடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. இது ரெண்டு. இன்னொன்று வந்து உங்களுக்கு வந்து வெளியே கொண்டு போகிறதுக்கு வைக்கிறதுக்கு காரில் கொண்டு போகிறீங்க வெளியே, அதையுமே நீங்கள் வந்து குட்டியிலேருந்து பழக்கினா மட்டும்தான் வந்து பழக்க முடியும். அப்படிங்கிறப்ப டூ வீலரில் கொண்டு போகிறீங்க அப்படின்னா டூ வீலரில் உட்கார வச்சு பழக்கிறணும். ரெண்டாவது மூணாவது அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெகுலராக வந்து உங்களுக்கு வந்து வேக்சினேஷன் ஸ்டார்ட் நாங்கள் வந்து இப்போ குட்டி நம்மகிட்ட வாங்குறவங்கள்ட்ட நம்ம வந்து கொடுத்துட்றோம். இந்த இந்த மாதிரி இன்டர்வலில் கரெக்டாக வேக்சின் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து கரெக்டாக தெளிவுபடுத்தி சொல்லிடுறோம். அதோட சாப்பாடுற சாப்பிட்ற முறைகள், இப்போ குட்டிகளாக இருக்குது, சின்ன குட்டிகளாக இருக்குது, ஒரு ஒன்றரை மாத குட்டியாக எடுக்கிறாங்க நம்மகிட்ட எடுக்கிறாங்க அப்படின்னா அப்போ ஒரு மூணு முறையிலேருந்து நாலு முறையிலே சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லுவோம். அடுத்து அதே ஒரு மூணு மாதம் மேலே வச்சா அடுத்து ஒரு மூணு டைமாக குறைச்சிக்கோங்கன்னு சொல்கிறது. அடுத்து அப்படியே வர வளர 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 இந்த வேக்சினேஷனும் சரி இந்த சாப்பாடு முறைகளும் சரி அப்படியே கோயின்சைடாக போய்கிட்டே இருக்கும். இது தவிர வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு வந்து சத்து குறைபாடு இல்லாமல் இருக்கிறதுக்காக வந்து நம்ம கால்சியம், விட்டமின், டானிக் எக்ஸ்ட்ரா கொடுக்குறது வைக்கிறது இதெல்லாம் வந்து நம்ம வந்து லோக்கல் டாக்டர் நியர்பை டாக்டர்கிட்ட இந்த வளர்ச்சிக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டு வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா குட்டிகள் வளர்கிற பருவம் வந்து ஆண் குட்டியாக இருந்துச்சுன்னா ரெண்டு வருஷத்துக்கும், பெண் குட்டியாக இருந்தால் ஒன்றரை வருஷத்துக்கும் வளரும். அப்போ அந்த அதோட வளர்ச்சி காலம் முடிகிற வரைக்கும் கண்டிப்பான முறையில் அவங்கள சத்து குறைபாடு இல்லாமல் கொண்டு போனால் மட்டும்தான் நம்ம நினச்ச அளவுக்கு அதை வந்து உயரமாக வந்து நிற்கும். அப்படி இருக்கிறப்ப நமக்கு இப்போ சப்போஸ் நல்ல உயரம் வளர்கிற குட்டி அதுக்கு கால்சியம் சத்து கம்மியாக கிடைக்குன்னா கால் வளைஞ்சிரும். இப்போ நிறைய நம்ம பார்க்குறோம், நிறைய இடத்துல பார்க்குறோம், ஒரு சில கால் வந்து வளைஞ்சிருக்கும், லேசாக பெண்டாக இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி அதுகளுக்கு மாத்திரையை மருந்து கொடுத்து அதை சரி பண்ணுற மாதிரி வந்துடும். அப்படிங்கிறப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா சத்து குறைபாடு தான். அப்படிங்கிறப்ப குட்டிகளை பொறுத்தளவில் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு இதாக இருக்குது. அப்படிங்கிறப்ப நம்ம ரெகுலராக இருக்கிற நம்ம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நம்மளால் வந்து டீல் பண்ண, இதுக்கு இதுக்கு இவ்வளோ டானிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி காமனாக சொல்லிடவே முடியாது. அப்படிங்கிறப்ப அந்தந்த ஸ்டேஜ் மூணு மாதத்தில் அவரோட டாக்டர் காட்டுறோம், இப்போ இவ்வளோ இவ்வளோ கொடுக்குறோம். அதே இது பார்த்திங்கன்னா நாலு மாதம் ஆகிறப்ப இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அப்படியே அப்போ கொஞ்சம் டானிக் குறைச்சிக்கிடுவோம். அது டாக்டர் சொல்லுவாங்க, சொல்லபடி செஞ்சுக்கணும். அதே இது வந்து ஒரு டாக்டர் இப்போ எங்களை பொறுத்தளவில் எங்களுக்கு எங்கள் அக்கா வந்து எங்கள் வெட்டினரி டாக்டராக இருக்காங்க. அவங்க வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க, ஓகே இந்த மருந்து இப்படி இருக்குது, அப்போ இன்னும் கொஞ்சம் இதுக்கு சத்து டானிக் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட கொடுப்போம், இன்னும் கொஞ்சம் கால்சியம் டானிக் கூட கொடுப்போங்கிறத அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. நாய்களை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னா மெயின் வந்து பார்த்திங்கன்னா அந்த உப்பு அதிகமாக கொடுக்கறது, அதே மாதிரி இனிப்பு அதிகமாக கொடுக்கறது. இது ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா அதோட தோல் மற்றபடிக்கு அந்த ஒரு ஒரு சில நோய்களுக்கு வந்து வழிவகுக்கிற மாதிரி இருக்கும் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே. அப்படிங்கிறப்ப அது ரொம்ப முக்கியமாக இருக்கணும். இன்னொன்று, நாய்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை குளிப்பாட்டினாலே போதுமானது. வீட்டுக்குள்ளே ரொம்ப விட்டு பழகுறீங்க அப்படின்னா நீங்கள் டெய்லி கூட குளிப்பாட்டிக்கலாம். நல்லா வெயில் நேரத்தில் குளிப்பாட்டிக்கலாம், பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் இவங்களுக்கு வந்து காதுக்குள்ளே தண்ணி ஊற்றிடக்கூடாது. நாய்களை பொறுத்தளவு அவங்களுக்கு வந்து காதுக்குள்ளே தண்ணி போயிடக்கூடாது. காதுக்குள்ளே தண்ணி போச்சுன்னா அது வந்து என்ன சொல்ல, ஒரு வெறித்தனமாக வந்து அது வந்து குதிச்சு அந்த மாதிரி ஒரு அதுகளுக்கு வந்து ரொம்ப விஷயமா இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா சத்தம் சத்தம் அதாவது என்னென்னா காதுக்குள்ளே போயிட்டு ஒரு சிலர் விசில் அடிக்கிறது இந்த மாதிரிலாம் செய்வாங்க ஒரு சில ஆளுகள்லாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து நார்மலாகவே வந்து ரொம்ப சின்ன சத்தம் கேட்டாலே டக்குன்னு காது அவங்க ஸ்பீக்கரில் ரொம்ப பெரிய சவுண்டாக கேட்கும். அப்படிங்கிறப்ப பெரிய சவுண்டாக வர்றப்ப என்ன அப்படின்னா அதுகளுக்கு வந்து ரொம்ப அதிகமாக அதோட ஒரு இரிட்டேஷன் ரொம்ப அதிக அளவில் வந்து இரிட்டேஷன் இருக்க மாதிரி இருக்கும். அது ஒன்று.